பாடல் பட்டினத்தாருடைய வாசகத்தில் இருந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த கருத்தை வைத்துக் கொண்டு இந்த பாட்டை எழுதியிருக்கிறார்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அன்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி இரு கைத்தளமே வைத்தாலும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாபும் இவர் இதெல்லாம் சொல்லிவிட்டாரு முதல்ல எல்லாத்தையும் சொல்லி பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாப்பமுமே அதை மாத்திரம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாரு நான் கேட்டேன் பட்னத்தான் சொல்லி இருக்காரு ஐயா செஞ்ச பாவ புண்ணியம் கூட வரும் நீங்க ஏன் கடைசி வர யாரோ எழுதுனீங்க அப்படின்னு கேட்டாரு அதற்கு அவர் பதில் சொன்னார் அந்த வார்த்தையை சொல்வதற்கு அருகதை பட்டினத்தானுக்கு தான் உண்டு எனக்கு இல்லை ஏன்னா பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறவன் அந்த பாவ புண்ணியத்தின் பிரகாரம் வாழ வேண்டி இருக்கிறது இவர் சொல்றாரு நான் எப்பவுமே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டேன் போதை மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டு இருந்தேன் நான் போய் பாவ புண்ணியத்தை சொன்னா ஒத்துக்குவாங்க ஜனங்க அதனால அவரவர்கள் பாவ புண்ணியத்தை அவரவர்களே அனுபவிச்சுக்கிறீங்க கடைசி வரை யாரோன்னு எழுதிட்டேன் கண்ணதாசன் அழகாக பதில் சொன்னார் அந்த ஒரு பாடல் வயசு ரொம்ப ஜாஸ்தி ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய உடல்நிலை வீக் ஆகிடும் நாம சொல்றதெல்லாம் இந்த அங்கங்கள் செய்யாது அந்த அளவுக்கு வந்த பிறகு இந்த பாடலை கேட்டா ரொம்ப இனிக்கும் பசியோட இருப்பவனுக்குத்தான் உணவினுடைய அருமை புரியும் அந்த கருத்தலை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இதோ பாத என்ற படத்தில் வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை ஆடிய ஆட்டம் என்ன യമാക്കേവം എന്നോ സുരം എങ്ങന കൂടുവിട്ട

ആയിരത്തിൽ നാട്ടം ആടി വരും ആയിരത്തി നാട്ടം കൂടി വരും കൂട്ടം ായിരത്തി കട്ടില കന്ന

சென்றவனை கேட்டான் வந்து விடு என் சென்றவனை கேட்டால் நீயும் வந்து விடு என்பா சென்று விடு என்பா பிடுவடுக

பட்டு விடு சுத்தில் நிலைப்பு விட்டு பட்டு விடுவாரி விடு சுடும் சூரியத்தில் நிலையில் சூரியத்தில் நிலைப்பு வீடு வரிந்தது மரிமன்றை மீறி காடுவிலே நை கடைசி வரைய